என்ன ஆச்சு சீமான் அவர்களே? ஒரு காலத்தில் உங்களை வந்து சங்கி அப்படின்னு சொன்னா எவன்டா சங்கி அப்படின்னு காலில் இருக்கிற செருப்பை கழட்டி மேடையிலே காட்டினீங்களே, இன்னைக்கு என்ன அதே மேடையில் நீங்கள் அண்ணாமலை அவர்களை புகழ, அண்ணாமலை அவர்கள் உங்களை புகழ, எங்கள் மம்மி பாட எங்கள் டேடி பாடன்ற மாதிரி பயங்கர பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. என்னாச்சு? இந்த கேஸில் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியலையோ? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா ஜெயலலிதா காலில் விழுந்து இல்லை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு ஒரு ட்ராமா போட்டுட்டு தப்பிச்சிட்டிங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையோ? அதுக்கு தான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகே? உங்கள் சொந்த பிரச்சனைக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி கேவல பிடிச்ச வேலையெல்லாம் பண்ணால் மக்கள் செருப்பு கழட்டி அடிச்சிருவாங்க. என்னைய பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்கள் தான் ரொம்ப வீரராச்சே, நீங்கள் தானே சொன்னீங்க அவங்கள நேருக்கு நேர் உட்கார வைங்க நான் சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்களே. தைரியமாக கொஞ்சம் பெங்களூர் கிளம்பி வாங்க சீமான். என்கிட்டேருந்து ஓடி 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 எத்தனை நாள் ஓட போகிறீங்க? யார் சீமான் உங்களை காப்பாற்ற போகிறாங்க? பெங்களூருக்கு உங்கள் பொண்டாட்டி, உங்கள் கட்சி, உங்கள் வழக்கறிஞர் அப்படின்னு ஊரில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. நேருக்கு நேர் உட்காந்து இந்த பதினாலு வருஷம் பிரச்சனையை என்னன்னு பேசி தீர்ப்போம். ம் நான் என்ன பிரச்சனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் உங்கள் பொண்டாட்டி கயல்விழி கிட்ட சொல்கிறேன். சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளோதானே. அதை விட்டுட்டு போய் பாரதிய ஜனதா காலில் விழுந்த, அஇஅதிமுக காலில் விழுந்த அப்படின்னு கேவல பிடிச்ச வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? ஒருவேளை பெங்களூர் வர்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா அங்கேயே ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணுங்க சீமான், நான் வரேன், வந்து உக்காந்து என்னென்னு சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளோதானே. ஸோ தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. சீமான், அண்ணாமலை கூட உக்காந்து ஒரே மேடையில் வீரவசனம் பேசுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. நேருக்கு நேர் ஏன் முன்னாடி உக்காந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் நீங்கள் ஒரு ஆம்பளை, நீங்கள் ஒரு தலைவன் அப்படின்னு மக்கள் ஒத்துக்குவாங்க. ஓகே? ஸோ தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும்.